தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அடுத்த திங்களூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் லட்சார்ச்சனை விழா மற்றும் கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் ராஜா அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றார்கள். 1,00,000 பெருமாள் நாமம் நேரடியாக சென்று லட்சார்ச்சனையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தால் நாம் கண்ணு முன்னையே பெருமாள் எழுந்தருளி காட்சியருள்வார். கஷ்டங்கள் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பக்தி நிறைய இருக்கும் இடத்தில் பெருமாள் எழுந்தருளி காட்சியளிப்பார். வைகாசி மாதம் ஆண்டுதோறும் நடைபெறும் லட்சார்ச்சனை விழாவானது கலந்து கொண்டு தரிசனம் செய்தால் படிப்பு, உத்தியோகம் ஆகியவை கஷ்டங்கள் தீர்ந்து நிவர்த்தி அடைந்து அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நல்ல மழை, விவசாயம் செழிப்பு என ஆண்டுதோறும் செய்வதனால் சுற்றுச்சூழல் சிறப்பாக அமையும். இது ஐதீகமாக கருதப்பட்டு ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது விசேஷமானதாகும்.
என்ன ஒரு மாலை, என்ன ஒரு அலங்காரம், பார்க்கறதுக்கு கண்கள் தான் காட்சி. அந்த பெருமாளை எங்கெல்லாம் நம்ம பெருமாளை சேவிக்கின்றோமோ நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள், ஏற்படக்கூடிய தோஷங்கள் இது எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஆகையினால் தான் பெருமாள் கோவிலில் உற்சவங்கள், பிரம்மோற்சவம், நவராத்திரி உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், வசந்த உற்சவம் போன்ற உற்சவங்கள்லாம் எதுக்கு இது மாதிரி இந்த இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஏகதின லட்சார்ச்சனை 1,00,000 பெருமாளுடைய நாமாவளியை இன்னைக்கு கார்த்தாலேருந்து இப்போ இது வரைக்கும் பண்ணிருக்கோம். இந்த லட்சார்ச்சனால எதுக்கு நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாரும் வந்து பெருமாளை சேவிக்கணும், கொண்டாடணும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாட வேண்டும். குழந்தைய போய் நம்ம கொண்டாடணும்னா நம்ம வந்து அன்பா பாசமா இருக்கும். கர்புர் அப்படின்னு ஆ எங்களுக்கு அங்கே அப்படின்னா நம்ம கிட்டே வராது. அப்பாவா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தாலும் அந்த குழந்தை. அந்த மாதிரி பெருமாளை நம்ம எப்படி கொண்டாடுறோமோ, இன்னைக்கு எப்படி பாருங்க, எவ்வளவு அந்த ஊருக்காரங்க எல்லாரும் வரணும். இன்னைக்கு லட்சார்ச்சனை முன்னாடி நிறைய வந்திருக்கு, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் கலந்துக்குவாங்க. இப்போ ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா யூடியூப்லையும் ஆன்லைன்லையும் பார்த்துட்டு.
இன்னைக்கு காத்தால பார்த்துட்டு அந்த மாதிரி இல்லாம நம்ம பணக்காசு ஒரு 5000 ரூபாய் மாமாட்ட அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. 10,000 ரூபாய் அனுப்பிச்சிட்டோம்னு இருக்கக்கூடாது. நம்ம நேர்ல வரணும். நம்ம நேர்ல வந்தாதான் அவருடைய கண் பார்வை நம்ம பேர்ல பட்டு நம்ம ஆரோக்கியம் பெருகும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்குவார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம அன்னதானம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அதை எவ்வளவோ கோவிலுக்கு போறோம், குளத்துக்கு போறோம், அர்ச்சனை பண்றோம், அங்க விளக்கு போடுறோம், இங்க விளக்கு போடுறோம். இல்லை, நம்ம என்ன பாவம் பண்றோம்னு நமக்கு தெரியாம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளோட அது தெரியாம நம்ம பார்த்து குழந்தைகளுக்கு மாமா எங்க அந்த 40 39 வயசு என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, ஏதாவது கொண்டு வந்து அழைச்சிட்டு போவோம். இப்படி பல நான் சொல்றது உதாரணம். இது மாதிரி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்கிறவர்களுக்கு தெரியும், அதே அனுபவிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் தோஷங்கள் நம்மளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத பாவங்கள்லாம் எங்க நிவர்த்தி ஆகுதுன்னா பெருமாள் சன்னதியில. இந்த ஊர்ல பிறந்தவாளுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும், இந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கு இந்த பெருமாளை எப்பப்பெல்லாம் இங்க பண்டிகைகள் நடக்கிறதோ அப்ப வந்து கொண்டாடலாமே. அப்ப எல்லாரும் கூட்டமா வரணும். 500 பேர் 1000 பேர் இங்க இருந்தா பெருமாள் ஊர் கூடி தேர் இழுக்கணும். தேரை வந்து தனியா இருக்க முடியாது, 4 பேர் இருக்க முடியாது, 1000 பேர் 2000 பேர் இருந்தா தான் தேர் இழுக்கும். அது மாதிரி பெருமாள் எங்க பக்தி நிறைய இருக்கோ அங்க உடனே எழுந்தருள்வார். எழுந்தருளி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி உங்களுடைய கஷ்டங்களை போக்குவார், துயரங்களை தொலைவார். இப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால ஆக எல்லா பக்தர்களும் இந்த வந்திருந்த எல்லா வைபவத்திலையும் கலந்துக்கணும் அப்படிங்கிறது இந்த ஊர் பெரியவாளோட ஆசை, எங்களுடைய ஆசை, பெருமாளோட ஆசை. இந்த லட்சார்ச்சனை பண்றதுனால ஒரு சாதாரண சகஸ்ரநாமம் ஒரு அர்ச்சனை பண்ணாலே நம்மளுக்கு அவ்வளவு விசேஷம். 108 அர்ச்சனை, அதையும் தாண்டி சகஸ்ரநாம அர்ச்சனை பலவிதமான பலன்கள், இதெல்லாம் அனுபவிச்ச வாழ்க்கை தெரியும், பலவிதமான அனுகிரகம் கொடுக்குறது. இந்த பெருமாளுக்கு வரதராஜ பெருமாளுக்கு லட்சார்ச்சனை, லட்சார்ச்சனைன்னு லட்சம் முறை அவருடைய திருந்த நாமாக்களை சொல்லி வைகானசத்தில் 10 15 பட்டாச்சாரியர்கள் வந்திருக்காங்க. பெரிய விஷயம். ஒவ்வொரு கோவிலில் போனால் அவளை விட்டுட்டு ஒன் டே ஃபுல்லாக இங்கே வந்து இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அவள் எல்லாரும் வந்து சாநித்தியம் உள்ளவா, எல்லாரும் ஒவ்வொரு பெருமாளுக்கு பூஜை பண்றான். இந்த பூஜை பண்ற அந்த கையினால எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் பாதத்தை தொட்டு பூஜை பண்றோமோ அவளுக்கே ஒரு பலன். அந்த கை அவளை விட அவ கைக்கு அவ்வளோ விசேஷம். அந்த கையால பூவை போட்டு போடும்போது இந்த பெருமாளுக்கு இன்னும் விசேஷம். இந்த பெருமாளுக்கு விசேஷம் போது இங்க இருக்கிற பக்தார்களுக்கு இது ரொம்ப சிறப்பு. அவளுக்கு பலவிதமான அனுகிரகம் கிடைக்கிறது. ஆக இந்த லட்சார்ச்சனை பண்றதுனால நம்மளுடைய குழந்தைகள் நல்லா படிப்பார், வேலை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி எல்லாரும் நம்மள்ட்ட சௌஜன்யமா இருப்பார், தேக ஆரோக்கியம் பெருகும், நீண்ட ஆயுள் பெருகும், சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியா இருப்பார், ஊர்ல விவசாயம் பெருகும், நீர்வளம் பெருகும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், இப்பதான் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருக்கு. அக்னி நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 38 டிகிரி வெயில் போட்டு புழுங்கி எடுத்துட்டு பத்திரம். அக்னி நட்சத்திரம் பார்த்தா வின்டர் மாதிரி இருக்கு. 30 நாட்கள் எப்ப பார்த்தாலும் மழை. இதெல்லாம் நடந்து நம்ம பார்த்துருக்கோமா? ஆனா இப்ப அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே திருப்பி 37 38 வெளியில வர முடியல, அப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து கலியுகத்துல தான் இப்படி நடக்கிறது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் எது நடக்கக்கூடாதோ அதெல்லாம் முரண்பாடா நடக்குது. அப்படி இருந்தோம் நம்ம எல்லாம் சௌக்கியமா இருக்குன்னா நம்ம பெருமாள். நம்ம எல்லாம் அப்பப்ப இந்த விசேஷங்கள், வைபவங்கள், லட்சார்ச்சனைகள், உற்சவங்கள், பிரம்மோற்சவம், இங்க ஃபேஸ்புக்கில் பாருங்க, எவ்வளவு கோவில்ல பிரம்மோற்சவம், திவ்ய தேசத்துல எவ்வளவு தேர், எவ்வளவு திருவிழா, இதெல்லாம் இவ்வளவையும் தாண்டி ஆனந்தமா இருக்கு. நினைச்சு பாருங்க, 15 வருஷம் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கோம் பாருங்க. ஆனா அதை நினைக்கணும், நாளைக்கு அவ அப்படி இருந்தாலே நம்ம அப்படி இல்லையே நினைக்கக்கூடாது. 15-20 வருஷம் நம்மளை பெருமாள் எப்படி வச்சிருக்காரு, இன்னைக்கு எப்படி வச்சிருக்காரு, ஆஹா அப்படின்னு அப்படி நினைக்கணும். அப்படி நினைச்சாலே நம்மளுக்கு சந்தோஷம் வந்துடும், அனுகிரகம். அப்பேற்பட்ட அனுகிரகத்தை பண்ணிட்டு தான் இருக்காரு, நம்மளுக்கு போறல.
ஸ்ரீராம நாம வரானனே, ஸ்ரீராம நாம வரானனே. ஓம் ஸ்ரீ கேசவாய மாதவம் மாதவாய மாதவம்.
सहस्रनाम तत्पर्यं सहस्रनाम तत्पर्यं श्रीराम नाम वरानने श्रीराम नाम वरानने।
பூராஜான
सहस्रनाम तत्पर्यं सहस्रनाम तत्पर्यं श्रीराम नाम वरानने श्रीराम नाम वरानने।
ईशानाय
ஜனேஸ்வராய மாவும் யோகாய மாவும் ஜனாபதாய மாவும் ஜனேஸ்வராய மாவும்.
கிளம்புமா?